Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு காணொலி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி. modi அவர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு துறையிலையும் நிறைய சாதனைகளை படைச்சிட்டே வருது. அப்படி ஒவ்வொரு துறையாக எடுத்து அதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அந்த துறையை எப்படி மேம்படுத்தியிருக்காரு நரேந்திர modi அவர்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். முதல்ல நம்ம ஆரம்பிக்க போகிறது ரயில்வே துறை. ரயில்வே துறையில என்டிஏ கவர்மெண்ட் கடந்த 10 ஆண்டுகள்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்த்தியிருக்காங்க, ரயில்வே துறையில என்ன சாதனை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். மிகப்பெரிய கேள்வி நிறைய பேருக்கு எழலாம், என்னப்பா இப்ப ரீசெண்டாக தானே வெஸ்ட் பெங்கால் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதற்கு முன்னாடி ஒரு வருடம் கூட ஆகல பாலாசோர்ல ஒடிஷாவில் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, நிறைய மக்கள் இறந்து போனாங்களே அப்படிங்கிற போது நம்ம எப்படி தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்களுக்கு மாநில அரசாங்கம் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றோமோ, அவர்களுடைய நிர்வாக சீர்கேடால் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரிதான் ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டுக்கும், அதுவும் மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டை வரக்கூடிய ரயில்வே துறையில தான் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதுக்கு முழு முதல் காரணமாக மத்திய அரசாங்கம் தான் இருக்கும், அதனுடைய ரயில்வே துறையும் ரயில்வே அமைச்சருமா தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லாவிட்டாலுமே ஓவராலாக யூபிஏ வர்சஸ் என்டிஏ இந்த ரெண்டு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு பிறகு யூபிஏ ஆட்சி காலத்துல ரயில்வே எப்படி ஜெகஜோதியா ஜொலிச்சது தெரியுமா, என்டிஏ கவர்மெண்ட்ல modi வந்ததுக்கப்புறம் ரயில்வே குழி தோண்டி புதைச்சிட்டாரு அப்படின்னு சில பேர் சொல்ல, அதற்கு நான் ஒரு சின்ன ரிபர்டலாக இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறோம். யாரெல்லாம் ரயில்வே துறையை modi சீரழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம டேட்டா எதுவா இருந்தாலுங்க டேட்டா தாங்க ஆன் பேப்பர் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கா அதான் நம்ம பார்க்க முடியும். பிளாக் அண்ட் ஒயிட்ல நம்ம 4 விதமாக modi கவர்மெண்டுடைய ரயில்வே துறையை அசஸ் பண்ண போறோம். அது என்ன 4 அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மணி ஸ்பெண்ட், எவ்வளவு காசு செலவழிச்சிருக்காங்க, பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு, ஒதுக்குனதை எப்படி செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது முதல் பேராமீட்டரா பார்க்க போறோம். ரெண்டாவது இன்ஃப்ரா பில்டிங், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக எவ்வளவு செலவழிச்சிருக்காங்க, எங்கெங்க செலவழிச்சிருக்காங்க, அந்த இன்ஃப்ரா பில்டிங்லையும் railway over bridges, railway under bridges, new track building மற்றும் எலக்ட்ரிஃபிகேஷன், இப்படி ரெண்டாவது சப்டிவிஷன் நம்ம பிரிக்க போறோம். மூன்றாவதாக மாடர்னைசேஷன், நவீனமயமாக்குதல். ரயில்வே துறையை நவீனமயமாக்குறதுல யூபிஏனுடைய பங்கு என்ன, என்டிஏனுடைய பங்கு என்ன. யூபிஏ அதாவது 10 ஆண்டுகள் 2004 முதல் 2014 யூபிஏ, 2014 முதல் 2024 என்டிஏ, இதுதாங்க நம்ம கம்பேர் பண்ணோம். நாலாவதாக சேஃப்டி, பாதுகாப்பு விஷயத்துல இவங்க ரெண்டு பேரும் எப்படி செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப சுருக்கமாக எல்லா டேட்டாவுமே டக்குன்னு பார்த்துருவோம். நம்ம எடுத்த டேட்டா எல்லாமே அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தை தாக்கல் பண்ண டேட்டா, இல்ல ashwini vaishnaw அவர்கள் பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்தது, யூபி அரசாங்கத்துல அவர்கள் ரயில்வே துறையில அபிஷியலா கொடுத்த டேட்டா, இதை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்படி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி யூபிஏ வர்சஸ் என்டிஏ அப்படின்னு கம்பேர் பண்ணி ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணியிருக்கோம். அதுல இப்போது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் என்னன்னு பார்த்தோம்னா மணி ஸ்பெண்ட், எவ்வளோ தொகை செலவு செய்யப்பட்டிருக்கு ரயில்வே துறையில அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஏ அரசாங்கத்தால என்டிஏ கிட்ட கூட வர முடியாதுங்க. எவ்வளவுனா ஒரு ஆண்டு மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு ஆண்டு 2023 2024 23-24 ஃபினான்ஷியல் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா 2.4 lakh crores பட்ஜெட்ல ரயில்வேஸ்க்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது 10 ஆண்டுகளாக யூபிஏ ரயில்வேக்கு என்ன செலவு செய்ததோ அதை விட அதிகம். 10 ஆண்டுகளாக செலவு செய்ததை என்டிஏ கவர்மெண்ட் 2023 2024 ஒரே ஆண்டு செலவு செய்திருக்காங்க ரயில்வே துறையை மேம்படுத்துறதுக்காக மட்டுமே. அப்போ இதுல இன்னொரு கூடுதல் தகவல், இதுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் எடுத்துப்போம். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் எடுத்து 5 ஆண்டுகள், என்டிஏல இருந்து ஒரு 5 ஆண்டுகள், யூபிஏல இருந்து ஒரு 5 ஆண்டுகள், இப்படி நம்ம எடுத்தா கூட இந்த டைம் வேல்யூ ஆஃப் மணி, அப்போது ஒரு ரூபாய்க்கான மதிப்பெண்ண, இப்போது ஒரு ரூபாய்க்கான மதிப்பெண்ண, அப்போ 100 ரூபாய் கொடுத்தா எவ்வளவு பொருள் கிடைக்கும், இப்போ 100 ரூபாய் கொடுத்தா எவ்வளவு பொருள் கிடைக்கும் அப்படிலாம் பேசுவாங்க இல்லையா? அதனாலதான் 2009 முதல் 14, 14 முதல் 19, 9 முதல் 14 அதாவது யூபிஏ, 14 முதல் 19 என்டிஏ, இதை ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம், ஒரு மச் டிஃபரன்ஸ் இருக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு மட்டும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தோம்னா யூபிஏ 2009 முதல் 2014 வரை டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக, முதலீடு சார்ந்த எக்ஸ்பெண்டிச்சராக 2009 முதல் 2014 வரை 2.3 lakh crores செலவு செய்திருக்காங்க. இதுவே என்டிஏ அடுத்த 5 ஆண்டுகள் பார்த்தோம்னா நரேந்திர modi அவர்கள் தலைமை ஏற்று 2014ஆம் ஆண்டு தலைமை ஏற்று முதல் 5 ஆண்டுகள்லேயே NDA government 5.29 lakh crores செலவு செய்திருக்காங்க அடுத்த 5 ஆண்டுகள்ல. ஸோ செலவு என்று பார்த்தால் என்டிஏ is clearly leading அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து ரெண்டாவது பாராமீட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல ரெண்டு அரசாங்கத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துருவோம். முதல்ல ரெண்டாவது பாராமீட்டர்ல ஒரு சப் டிவிஷனாக rail over bridges and rail under bridges இரண்டு ஆட்சி காலத்திலும் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல யூபிஏ எடுத்துப்போம். யூபிஏனுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில வெறும் 763 ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் ரயில்வே அண்டர் பிரிட்ஜஸ் கட்டப்பட்டது. அதுவே என்டிஏ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்டிஏனுடைய 10 ஆண்டுகள்ல 1225 ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் ரயில்வே அண்டர் பிரிட்ஜஸ் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. அப்படியே அடுத்து வருவோம். இந்த ரயில் இன்ஃப்ரா டெவலப்மெண்ட்லயே ரெண்டாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக நம்ம எடுத்தது நியூ ட்ராக் லே. நியூ ட்ராக் புதிதாக எவ்வளவு தண்டவாளங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஏனுடைய 10 ஆண்டுகள் ஆட்சியில் 2004 முதல் 2014 வரை பர் இயர் ஒரு வருடத்திற்கு சராசரியாக எவ்வளவு ட்ராக் போட்டிருக்காங்கன்னா 2885 கிலோமீட்டர் தொலைவுக்கு இவங்க ட்ராக்ஸ் போட்டிருக்காங்க. அதுவே என்டிஏனுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில ஆவரேஜாக சராசரியாக ஒரு வருடத்திற்கு 3716 கிலோமீட்டர் தொலைவுக்கு ட்ராக்ஸ் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. அதுலேயே இன்ஃப்ரா டெவலப்மெண்ட்லேயே மூன்றாவது பாராமீட்டராக நம்ம எடுத்தது எலக்ட்ரிஃபிகேஷன்.
இந்த எலக்ட்ரிஃபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா கம்பேரிசனே கிடையாதுங்க. ஏணி வச்சா இல்லை ஏரோப்ளேன் வச்சா கூட யூபிஏவால என்டிஏ கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்படிதான் டேட்டா இருக்கு. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ப்ராட் கேஜ் எவ்வளோ இருக்குன்னா 65,000 கிலோமீட்டர் தோராயமாக ப்ராட் கேஜ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ப்ராட் கேஜ் எலக்ட்ரிஃபிகேஷன் ஆனது சுதந்திரம் அடைஞ்ச காலம் முதல் 2014 வரை 21,450 கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ப்ராட் கேஜ் எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக கொஞ்சம் பிரேக் பண்ணி பார்த்தோம்னா 2004 முதல் 2014 வரை யூபிஏனுடைய ஆட்சி காலத்துல வெறும் 4000 கிலோமீட்டர்ஸ்க்கு தான் இந்த ப்ராட் கேஜ் எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு நடந்திருக்கு. அதுவே நரேந்திர மோடியுடைய ஆட்சி காலத்துல 10 ஆண்டுகள்ல என்டிஏ கவர்மெண்ட்ல 37,011 கிலோமீட்டர் ப்ராட் கேஜ் எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு நடந்திருக்கு. ஸோ யூபிஏவை விட 10 மடங்கு அதிகமாக என்டிஏ கவர்மெண்ட்ல ப்ராட் கேஜ் எலக்ட்ரிஃபிகேஷன் நடந்திருக்கு. அது தவிர சுதந்திரம் அடைந்த முதல் இன்று வரை, அதாவது 2014 வரை எவ்வளவு ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன் நடந்ததோ அதை விட அதிகமாக 10 ஆண்டுகள்ல நரேந்திர மோடி ஆட்சி கீழே அங்கே எவ்வளோ சின்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டில் 2014 21,000. அதுவே 2014 to 24 37,000 kilometres railway electrification நடந்திருக்கு. ஸோ எலக்ட்ரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் clearly NDA is the super winner. அடுத்து மூன்றாவது பாராமீட்டராக மாடர்னைசேஷன் பார்த்துருவோம். இந்த மாடர்னைசேஷன்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா மாடர்ன் சிக்னலிங் சிஸ்டம். இந்த மாடர்ன் சிக்னலிங் சிஸ்டம்ல என்டிஏ ஆட்சி காலத்துல நீங்க ஒட்டுமொத்த நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய 6,396 ஸ்டேஷன்ஸ்ல 6,506 ஸ்டேஷன்ஸ்ல இது நிறுவப்பட்டிருக்கு. திரும்ப சொல்றேன், 6,396 ஸ்டேஷன்ஸ் ஒட்டுமொத்தமாக இருக்கு. அதுல 6,506 ஸ்டேஷன்ஸ்ல மாடர்ன் சிக்னலிங் சிஸ்டம் அப்படிங்கிறது பொருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற டேட்டா சொல்லுது. அடுத்து பார்த்துருவோம் புதிதாக LHB coaches. LHB coach என்ன பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் மாடர்ன் கோச்சஸ். இந்த லைட் வெயிட் மாடர்ன் கோச்சஸை பொறுத்த வரைக்கும் இது எதற்காக ஸ்பெஷல்னா, ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஒரு கோச் இன்னொரு கோச் மேல கொலைட் ஆகி ஏறிடாது. It won't climb on each other. So ஆக்சிடென்ட்ஸ்ல இந்த கேஷுவாலிட்டிஸை தவிர்க்கிறதுக்காக இந்த லைட் வெயிட் மாடர்ன் கோச்சஸ் அப்படிங்கிறது கூடுதலாக ஒரு சேஃப்டி மெஷராக, மாடர்னைசேஷன் மெஷராக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா யூபிஏ ஆட்சி காலத்துல ஒரு வருடத்திற்கு வெறும் 233 லைட் வெயிட் மாடர்ன் கோச்சஸ் மட்டும் தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்டிஏனுடைய ஆட்சி காலத்துல 1387 கோச்சஸ் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய கவர்மெண்ட். இந்த LHB coach ஆனது இன்னுமே கொஞ்சம் ஃபாஸ்டராக ரொம்பவே எஃபிஷியண்டாக இருக்கக்கூடிய ஒரு கோச். ஸோ மாடர்னைசேஷனை பொறுத்த வரைக்கும் கிளியர் வினராக என்டிஏ கவர்மெண்ட் இருக்காங்க யூபிஏ விட. இதுல adding the feather to the crown மாதிரி இன்னும் ரெண்டு ஃபீச்சர் இருக்குங்க. Bio toilets.
இந்த பயோ டாய்லெட்ஸை பொறுத்த வரைக்கும் யூபிஏ ஆட்சி காலத்தில் வெறும் 959 டாய்லெட்ஸ் மட்டுமே நிறுவப்பட்டது. ஆனால் என்டிஏனுடைய ஆட்சி காலத்தில் 29,290 டாய்லெட்ஸ் நிறுவப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. அதை தவிர இ டிக்கெட் ஃபெசிலிட்டிலாம் கிளியர் வின்னராக என்டிஏ கவர்மெண்ட் இருக்கு. இதை தவிர இன்னொரு feature unmanned railway crossing. Unmanned railway crossing என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளே இல்லாத ரயில்வே கிராசிங். நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க, நடந்து போகும்போது அந்த இடத்துல ஆளே இல்லாதனால ரயில்வே கிராசிங் இருக்கும். ட்ரெயின் வந்து அடிச்சு நிறைய நபர்கள் இறந்து போறதை பார்க்க முடியும். அதை க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி அன்மேண்ட் ரயில்வே கிராசிங்ஸை க்ளோஸ் பண்ணணும். அதை க்ளோஸ் பண்ணதுல யார் வெற்றி பெற்றிருக்கா, வெற்றினா யார் அதிகமாக செயல்பட்டிருக்கான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாகவே என்டிஏ தான். ஒரு ஆண்டிற்கு சராசரியாக அன்மேண்ட் ரயில்வே கிராசிங்கை 199 அன்மேண்ட் கிராசிங்ஸை இவங்க யூபிஏ ஆட்சி காலத்துல 2004 முதல் 2014 வரைக்கும் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்தியனுடைய ஆட்சி காலத்துல சராசரியாக ஒரு ஆண்டிற்கு 676 அன்மேண்ட் ரயில்வே கிராசிங் மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது. ஸோ மாடர்னைசேஷன் கிளியர் வின்னர் யாரு? அஃப்கோர்ஸ் என்டிஏ தான். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பாராமீட்டர் சேஃப்டி, பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் ரயில்வேனுடைய முக்கியமான அம்சமாக இருக்கு. ரொம்ப கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அம்சமாகவும் இருக்கு. இந்த பாதுகாப்புல யாரு வின்னர் கம்பேர் பண்ணி பார்த்துருவோமா? ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் 9 ஆண்டுகள்ல train accidents, 9 years of UPA, 9 years of NDA மட்டும் நம்ம எடுத்துப்போம். அகைன் இந்த இடத்துல சொல்றது ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் கூட நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கு. ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியதுதான். பட் ஒரு சில அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த ஆக்சிடென்ட்ஸை யாரு சிறப்பாக கையாண்டிருக்கா, யாருடைய ஆட்சி காலத்தில் கம்மியான ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய லாஸ்ட் ஆப்ஷன் கம்பேரிசனுக்கு. அதனால இந்த கம்பேரிசன் செய்கிறோம். மற்றபடி இங்க என்டிஏ கவர்மெண்ட் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ் நம்ம சப்ப கட்டு கட்டவில்லை. ஸோ ஆக்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது என்டிஏனுடைய ஆட்சி காலத்துல 638, 2014 முதல் 2023 வரை 9 இயர்ஸ்ல 638 ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதுவே யூபிஏனுடைய ஆட்சி காலத்துல பார்த்தோம்னா 9 ஆண்டுகள் 2004 முதல் 2013 வரை 1477 ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ அதிகமாக கிட்டத்தட்ட 2 மடங்கிற்கும் அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் யூபிஏ ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. அடுத்து எவ்வளவு நபர்கள் இறந்து போயிருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்த ஆக்சிடென்ட்ஸ்ல 2217 பேர் யூபிஏனுடைய ஆட்சி காலத்திலையும் என்டிஏனுடைய ஆட்சி காலத்துல 1069 நபர்களும் ஆக்சிடென்ட்ஸ்ல துரதிருஷ்டவசமாக இறந்து போயிருக்காங்க. இதற்காக இந்த சேஃப்டிக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க இல்லையா? சேஃப்டி பார்த்தோம்னா ரயில்வே சேஃப்டி எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிற எக்ஸ்பெண்டிச்சரை அதிகமாக யார் செய்திருக்காங்கன்னா யூபிஏ ஆட்சி காலத்துல வெறும் 1.64 lakh crores, 1.64 லட்சம் கோடிகள் செலவழிக்கப்பட்டது. அதுவே என்டிஏ ஆட்சி காலத்துல 10 ஆண்டுகள்ல 8.26 லட்சம் கோடி, 8.26 lakh crore அப்படிங்கிறது செலவிடப்பட்டிருக்கு ரயில்வே சேஃப்டி எக்ஸ்பெண்டிச்சராக. இதுல எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் ட்ராக் ரினியூவல், ட்ராக்கை புதுப்பிக்கிறதுக்காக, தண்டவாளங்களை புதுப்பிக்கிறதுக்காக யூபிஏ ஆட்சி காலத்துல 47,039 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. என்டிஏ ஆட்சி காலத்துல 1,09,023 கோடி ரூபாய் ட்ராக் புதுப்பிக்கிறதுக்காக செலவிட்டிருக்காங்க. ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்தா கூட யார் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா? என்டிஏனுடைய ஆட்சி காலம் தான் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதை தவிர நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க. எலக்ட்ரிஃபிகேஷன், மாடர்னைசேஷன், குடித்தண்ணீர் வசதி, கிளென்லினஸ், முக்கியமா பங்க்சுவாலிட்டி. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்னாலே லேட்டாக தான்ப்பா வரும், நம்ம லேட்டாக தான் போவோம் அப்படின்ட்டு மக்களே சாதாரணமாக ரயில்வே ஸ்டேஷன்ஸ்க்கு ரொம்பவே லேட்டாக போயிட்டு இருந்தாங்க. இப்பொழுது ரயில்வேஸ்ல இந்த பங்க்சுவாலிட்டி அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணி, நீங்க கடைசியா எப்போ ட்ரெயின் ரொம்ப நேரம் லேட்டாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் முன்னாடி யூபியினுடைய ஆட்சி காலத்துல 2 மணி நேரம் லேட்டாக, 3 மணி நேரம் லேட்டாக, ஒரு சில ட்ரெயின்ஸ்லாம் 24 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கு. அப்படிலாம் ஒரு ட்ராக் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணிருந்தாங்க யூபி அரசாங்கம். இப்பொழுது என்டிஏ கவர்மெண்ட்ல கடந்த இன்னும் சொல்ல போனா ashwini vaishnaw அவருடைய தலைமை கீழே ரயில்வே மாடர்னைசேஷன் அப்படிங்கிறது சிறப்பாக நடந்திருக்கு. பஞ்சுவலாக indian railways மாறிக்கிட்டு இருக்கு. ஐஆர்சிடிசி ஷேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இப்பொழுது பல புள்ளிகள் ஏறி இருக்கு. தொடர்ச்சியாக ஐஆர்சிடிசியுடைய ஷேர் வேல்யூ அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. மக்களுக்கு ஐஆர்சிடிசி மேல நம்பிக்கை வந்திருக்கு. மக்கள் இப்பொழுது ட்ரெயினை ரொம்ப ஜாஸ்தியா ப்ரிஃபர் பண்றாங்க. நிறைய சர்வேஸ் தான் வந்திருக்கு. Most preferred mode of transport என்னன்னு கேட்டா railways தான். ஆரம்பத்தில் railways தான் இருந்துச்சு, இப்பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ரயில்வேஸ்ல இது போருமா, இந்த மாடர்னைசேஷன் போருமா, இந்த ஃபெசிலிட்டிஸ் போருமா அப்படிங்கிறத கண்டிப்பாகவே இல்லைங்க. indian railways உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இனிமே நல்லா மிளரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. இன்னுமே ashwini vaishnaw அவர்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து, yes you are on the right track, இன்னும் நிறையா நீங்க செய்ய வேண்டியது இருக்கு, நீங்க செய்வீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. இந்த இடத்துல தான் எதிர்கட்சிகளுடைய அந்த ஒரு பிரச்சாரம். யூபி ஆட்சி காலத்துல எப்படி இருந்துச்சு தெரியுமா, யூபி ஆட்சி காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் போய் பாருங்க, ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. மக்கள்லாம் அவ்வளோ கொதிப்புல இருந்தாங்க. எவ்வளோ ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ், எவ்வளோ அழுக்காக ரயில்வே துறையே வச்சிருந்தாங்க. ட்ரெயின்னாலே நாரும், ட்ரெயின்னாலே அசுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத பிராண்டாவே பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இப்போது வரக்கூடிய கோச்சஸ் ஒன்னொன்னும் இப்போது மெயின்டைன் பண்ற விதம் அது எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. This is because the new government, Narendra Modi government, அவர் மட்டும் சிறப்பாக செயல்பட்டா பத்தாது. இதை பத்தி annamalai அவர்கள் ரீசெண்டா பேசியிருப்பாரு. நரேந்திர மோடிக்கும் மன்மோகன் சிங்க்கும் என்ன வித்தியாசம் கேட்டா, மன்மோகன் சிங் அவர்கள் அவர் மட்டும் சிறப்பாக செயல்பட்டா போறோமா, அவருடைய கேபினட் மினிஸ்டர்ஸும் சிறப்பாக செயல்படணும் இல்லையா? ஆனா அப்படி கிடையாது. நரேந்திர மோடி பாத்தீங்கன்னா அவரும் சிறப்பாக செயல்பட்டாரு. அவருடைய ஒட்டுமொத்த கேபினட்டையுமே ஊழலற்றவர்களாக, சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக, பியூரோக்ராட்ஸாக, குறிப்பா யாரு பியூரோக்ராட்ஸா இருக்கும், நிர்வாக திறமை யாருக்கா இருக்கோ அனைவரையுமே அரவணைச்சு கேபினட் மினிஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வந்து அந்தந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் அந்த துறைக்கு மினிஸ்டர்ஸாக போட்டு ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணியிருக்காங்க. ரயில்வே துறையில கடந்த 10 ஆண்டுகள்ல மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்கிறது. பட் ஸ்டில் ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. வரக்கூடிய காலங்களில் ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது ஜீரோ வரும் வரைக்கும் நம்மளுடைய பயணம் அப்படிங்கிறது ஆஸ் அ கண்ட்ரியாக நம்ம ப்ராக்ரஸ் ஆகி போயிட்டே இருக்கணும். என்னப்பா ரோட்ல ஆக்சிடென்ட்ஸ் ஆகுறது இல்லையா, ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதற்காக தான் கவச் அப்படிங்கிற புதிய சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கவச் சிஸ்டம் 2 ட்ரெயின்லையுமே பொருத்தி ஆகணும். ஸோ ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயின் கொலிஷன் ஆகுதுன்னா இந்த ட்ரெயின் கொலிஷனுக்காக ரெண்டு ட்ரெயினுமே அந்த கவச் சிஸ்டம் இருந்தால் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி அந்த கொலிஷனை தவிர்க்க முடியும். இந்த ரெண்டு ட்ரெயின்லுமே கவச் சிஸ்டம் இல்லாதனால தான் கடந்த ஆண்டு பாலாசோர்ல ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இன்னுமே கவச் சிஸ்டத்தை பொறுத்துறதுக்காக நரேந்திர modi அரசாங்கம், ashwini vaishnaw அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு நம்புறோம். ஸோ எதிர்கட்சிகளுடைய இந்த பிரச்சாரம் அதை எப்படி பொய் அப்படின்னு நம்ம நிரூபிச்சிருக்கோம். ரயில்வே துறையில என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு, எப்படி சிறப்பாக செயல்பட்டிருக்கு என்டிஏ அரசாங்கம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல நரேந்திர modi அவர்களுடைய ஆட்சி கீழே ஒவ்வொரு துறையிலும் என்ன விதமான மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஒவ்வொரு துறையும் எப்படி கடந்த ஆட்சிகளை விட யூபிஏ விட இந்த காங்கிரஸ் சோகால்டு காங்கிரஸ் கல்ச்சரை விட எவ்வளவு அழகாக செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளை பார்ப்போம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.